Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, 2025 புரட்டாசி மாதம் ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசி என்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தெல்லாம் அவங்க கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயத்தெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் எவ்வளவு சிறப்பாக அமைய இருக்குது, லாபத்தை சந்திப்பாங்களா இல்லை நஷ்டத்தை சந்திப்பாங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவில் துலாம் ராசி என்பர்களுக்கு உணர்ச்சி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் ஒரு கடினமான மாதமாக அமைய போகுது. நீங்கள் உங்களுடைய உணர்ச்சி ரீதியாக உறவில் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை தாங்க ஏற்படும். உங்களுடைய தேவைகளை பெற்றோர் அல்லது வாழ்க்கை துணைக்கிட்ட வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு விரக்தி அல்லது தவறான புரிதல்களை கூட கொண்டு வரும். பெரியவர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து குறைந்த ஆதரவு தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அவங்க உங்களை விட்டு விலகி செல்கிற மாதிரி கூட நீங்கள் உணர்வீங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு இருக்குது. நிதி நிலையை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். போதுமான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கடன்களெல்லாம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நிலையான வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் ஓரளவு பரவாயில்ல. இந்த புரட்டாசி மாதத்தில் நெருங்கி வர்றதுனால உறவுகளுக்கு இது ஒரு சவாலான நேரம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை அணுக முடியாதவர்களோ அல்லது விமர்சனம் செய்பவர்களோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் தோன்றலாம். உரையாடல்கள் மந்தமாக இருக்கலாம். குறைந்த அளவிலான ஈர்ப்பு மற்றும் நெருக்கம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கலாம். இல்லை காதலில் இருப்பவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு தவறான புரிதல், சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதியை பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்தான் இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. ஊதியம் அல்லது வியாபாரம் இந்த மாதிரி விஷயத்திலிருந்து ஒரு நிலையான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தேவையான ஒரு வாழ்க்கை இல்லை ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட ஏதாவது ஒரு சொத்துல இருந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் போட்டி இல்லை ஒரு சண்டை சச்சரவு அந்த சொத்து மூலயமா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
எல்லா துறையிலையுமே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த புரட்டாசி மாதத்தில் உத்தியோகத்தில் நிறைய சிரமங்களை வந்து எதிர்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு வந்து இது ஒரு கடுமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க வந்து அவங்களுடைய நோயாளிகளை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அரசு மற்றும் தனியார் பணியாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை சுமை வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. பணிகள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய முயற்சிக்கேற்ற பாராட்டு வந்து உங்களுக்கு கிடைக்காது. மற்றபடி பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சற்று காலதாமதமாகலாம். சரிங்களா? பொறியாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய தடைகளை வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் முனைவோராக இருந்தீங்க அப்படின்னா தங்களுடைய ஒவ்வொரு திட்டத்தினுடைய தினசரி வேலைகளை சில முன்னேற்றங்களை நீங்கள் காண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கிளைண்ட் கிட்ட இருந்து ஒரு நல்ல பதில் வந்து உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய தொழிலுக்கு வந்து ஒரு சிறப்பான அங்கீகாரத்தை வந்து நீங்கள் இந்த மாதத்தில் பெற முடியும். சக பணியாளர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து ஆதரவு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. பலரும் வந்து ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாகவும் எனர்ஜெட்டிக்காக வந்து வேலை செய்வீங்க. நோய்களை பாதிக்கப்பட்டவங்க கூட சிகிச்சை மூலமாக வந்து சீக்கிரம் வந்து குணமடைய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவில் ஒரு சவாலான காலகட்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் ஆராய்ச்சியில் தெளிவு, கல்வி வழிகாட்டுதல் அல்லது மேற்பார்வை மற்றும் கல்வி நிறுவனத்தினுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. கட்சி சம்பந்தமாக வெளியூர் வந்து பயணம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் திருமண முயற்சிகள் வந்து கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
சித்திரை 3 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் செவ்வாய் பகவான் செலவையும் அலைச்சலையும் உங்களுக்கு அதிகரிப்பார். சூரியன் கேது பகவான் வரவேண்டிய பணத்தை உங்களுக்கு வரவேற்பார். இழுபறியா இருந்த வேலை கூட ஒரு முடிவுக்கு வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையும். சுவாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் ராகு பகவானுக்கு குரு பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி எல்லாமே நீங்கும். எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றிகரமாக முடியும். பொன் பொருளுடன் புதிய சொத்துக்கள் வந்து சேரும். சூரியனும் கேதுவும் வியாபாரத்தில் லாபத்தை உங்களுக்கு உண்டாக்குவார். விசாகம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பான பலன்கள் தாங்க உங்களுக்கு இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவில் குருவினுடைய சஞ்சாரமும் பார்வைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால செல்வாக்கும் அந்தஸ்தும் உங்கள் வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். வேலையில் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. திருமண முயற்சியில் இருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தவங்களுக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணவரவை பொறுத்தளவில் பஞ்சமே இருக்காதுங்க. பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வீடு இல்லை வீடு சொந்த வீடு கட்டுறதுக்கு இல்லை சொந்த வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்துமே விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு வெற்றி தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் மாசாணி அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகக்கூடிய தருணம் கூடிய விரைவில் வந்து சேருங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், வெள்ளி, சனி இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.